Chennai Pallavaram 200 அடி ரேடியல் சாலையில் 25 அடி உயரத்தில் முதலமைச்சர் மு.க. stalin மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi stalin இன் படத்துடன் ஆளும் கட்சியினர் கட் அவுட் வைத்துள்ளது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை துரைப்பாக்கம் ரேடியல் சாலையில் திமுகவின் அரக்கோணம் எம்பி ஜெகத் ரட்சகனின் உறவினர் ஒருவரின் திருமண விழாவிற்கு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரை வரவேற்று போஸ்டர்கள் மற்றும் பிரம்மாண்டமாக பேனர்கள் வைக்கப்பட்டு இருந்தது. 25 அடி உயரத்தில் முதல்வர் stalin, துணை முதல்வர் udhayanidhi சிரித்தபடி இருக்கும் கட் அவுட் சாலையோரம் வைக்கப்பட்டு இருந்தது. இந்த பேனர்களில் முதல்வர் stalin, துணை முதல்வர் udhayanidhi, எம்பிக்கள் ஜெகத் ரட்சகன், TR Balu, அமைச்சர்கள் சேகர்பாபு, மா. சுப்பிரமணியன், துரைமுருகன், தாமோ அன்பரசன் ஆகியோரின் படங்களும் இடம்பெற்று இருந்தன. பெரிய ஏரியில் இருந்து திருமண மண்டபம் வரை 3 கிலோமீட்டர் தூரத்தில் பேனர்கள், கட் அவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. பதாகைகளில் கட்சி தலைவர்களின் படங்கள் மீது ஒளிரும் லைட்டுகளுக்கு அருகில் உள்ள மின்கம்பங்களில் இருந்து சட்டவிரோதமாக மின்சாரம் பெறப்பட்டுள்ளது. கட்டடங்களுக்கு அருகில் எங்கும் ஜெனரேட்டர்கள் தென்படவில்லை என போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் புகார் அளித்தனர். இது பற்றி அறப்போர் இயக்கத்தினர் புகார் தெரிவித்தவுடன் கட் அவுட் அனைத்தும் அகற்றப்பட்டு விட்டதாக போலீசார் சமூக வலைதளத்தில் பதிவிட்டனர். ஆனால் கட் அவுட்டுகள் அகற்றப்படவில்லை என்று அறப்போர் இயக்கத்தினர் மீண்டும் தெரிவித்துள்ளனர். பாதசாரிகள், வாகனங்களில் செல்வோர் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையிலான இத்தகைய பேனர்கள் மற்றும் கட் அவுட்டுகளை வைக்கக்கூடாது என்று பல முறை நீதிமன்றங்கள் அறிவுறுத்தி உள்ளன. ஆனால் அவற்றை பொருட்படுத்தாமல் ஆளும் கட்சியினர் தங்கள் விருப்பத்திற்கு கட் அவுட் வைப்பது தொடர்கதையாகிறது. அரசு அதிகாரிகளும் கண்டும் காணாமல் இருக்கின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் இதே பகுதியில் கட் அவுட் விழுந்து சுபஸ்ரீ என்ற இளம்பெண் உயிரிழந்தார். அப்படி இருந்தும் சட்டவிரோதமாக கட் அவுட் வைக்கப்படுவதும், ஆளும் கட்சியினரே அதை முன்னின்று செய்வதும், அதை அரசு அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருப்பதும் பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் மருத்துவர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இன்று மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் 45,000 பேர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். சேலத்தை அடுத்த அஸ்தம்பட்டியில் வளைகாப்பு நடக்கவிருந்த நாளில் பைக்கில் துப்பட்டா சிக்கி 7 மாத கர்ப்பிணி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வளைகாப்புக்கு வந்த அவரது பெற்றோர் இறுதிச் சடங்கில் பங்கேற்று கதறி அழுதது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கச்சிராபாளையம் அடுத்த கரடிசித்தூர் கிராமத்தில் தனித்தனி இடங்களில் சிவன், பிள்ளையார், பெருமாள் போன்ற கோவில்கள் அமைந்துள்ளன. இந்த கோவில்களின் சுற்றுச்சுவர்களில் மர்ம நபர்கள் பைபிள் வாசகங்களை பேப்பர்களில் கையால் எழுதி ஒட்டிச் சென்றுள்ளனர். மேலும் அதில் சிலைகளை ஒழித்து கட்டுவோம் என எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு ஒரு கண்டனம் என்ற தலைப்பில் இப்படிக்கு அந்நியன் என்ற பெயரில் பல கருத்துக்களையும் எழுதியுள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கச்சிராபாளையம் போலீசார் போஸ்டர் ஒட்டிய நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிராமத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் இதுபோன்று வாசகங்களை எழுதி ஒட்டிச் சென்ற சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் ஆடுதுறை அருகே சூரியனார் கோவில் ஆதீனத்தின் சாவி மற்றும் சொத்துக்களை அறநிலையத்துறை கையகப்படுத்தியது சட்ட மீறல் என்று விஸ்வ ஹிந்து பரிஷத் தெரிவித்துள்ளது. சூரியனார் கோவில் ஆதீன விஷயத்தில் ஹிந்து அறநிலையத்துறை தலையிடுவதை விஸ்வ ஹிந்து பரிஷத் வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் ஆதீனம், மடம் யார் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்ற அதிகாரம் படைத்தவர்கள் பாரம்பரிய ஆதீனங்கள்தான், அரசு அல்ல. எனவே அரசு அதிகாரிகள் சாவி மற்றும் சொத்துக்களை கையகப்படுத்தியது சட்ட மீறல்தான். இதுபோன்ற செயல்களை தமிழக அரசும் ஹிந்து சமய அறநிலையத்துறையும் சட்டத்தை மதிக்காமல் செயல்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும், சூரியனார் கோவில் ஆதீனம் மடத்தை யார் நிர்வகிக்க வேண்டும் என்று திருவாவடுதுறை ஆதீனம், தர்மபுர ஆதீனம், மதுரை ஆதீனம் போன்ற பாரம்பரிய குருமகா சன்னிதானங்களை தீர்மானிக்க அதிகாரம் படைத்தவர்கள். குருமகா சன்னிதானங்கள் ஆலோசனைப்படி தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் செயல்பட வேண்டும் என்று விஸ்வ ஹிந்து பரிஷத் அறிவுறுத்துகிறது என்று விஸ்வ ஹிந்து பரிஷத் இணை செயலாளர் நாகராஜன் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோவில் கார்த்திகை மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜைகளை முன்னிட்டு புனலூர் சென்று திரும்பும் வகையில் தினமும் சிறப்பு ரயில் இயக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்ததால் சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கான கனமழை எச்சரிக்கை திரும்ப பெறப்பட்டுள்ளது. அதே நேரம் 21 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு தலா 50 கோடி ரூபாய் தருவதாக பாஜக பேரம் பேசியுள்ளது என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா குற்றம் சாட்டியுள்ளார். எங்கள் அரசை எப்படியாவது கவிழ்க்க 50 எம்எல்ஏக்களுக்கு 50 கோடி ரூபாய் வழங்குவதாக பாஜகவினர் கூறியுள்ளனர். அவர்களுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம்? முன்னாள் முதலமைச்சர்கள் எடியூரப்பா, பசவராஜ் பொம்மை, எதிர்க்கட்சித் தலைவர் ஆர். அசோகா, பாஜக மாநில தலைவர் பி.ஒய். விஜயேந்திரா பணத்தை அச்சடிக்கிறார்களா? அதெல்லாம் லஞ்ச பணம். அவர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதித்துள்ளனர். கடந்த முறை அந்த பணத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் 50 கோடி ரூபாய் வழங்கினர். ஆனால் இந்த முறை அதற்கு எங்கள் எம்எல்ஏக்கள் யாரும் சம்மதிக்கவில்லை. அதனால்தான் எப்படியாவது இந்த அரசை அகற்ற வேண்டும் என்று பொய் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளனர். அதனால் என் மீது பொய் வழக்குகள் பதிவு செய்கின்றனர் என்றும் சித்தராமையா கூறியுள்ளார்.